நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் முதலாவது வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சிறுவயதில் தாவீதை அவருடைய வீட்டார் ஆடுகளை மேய்க்க அனுப்பிவிட்டார்கள். அவருடைய ஆத்மா, அதாவது அவர் எப்பொழுதும் ஆண்டவரிடத்தில் தன் நினைவுகளை தெரிவித்து ஆறுதல் அடைந்து வந்தார். எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தார். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னார். கர்த்தரையே நம்பி வாழ்ந்தார். ஆகையால் தேவன் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ராஜாவாக்கினார். தான் ராஜாவான பிறகும் அவர் ஆலயத்துக்கு செல்வதையே தன் வாஞ்சை என்பதை அறிவித்தார். நெருக்கப்படுகிற வேளையிலும் சோதனை, போராட்டம் என்பன போன்ற நேரங்களிலும் தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்தார். எல்லா இக்கட்டிலிருந்தும் தேவனால் விடுவிக்கப்பட்டார். பாவம் செய்த போது தேவனுடைய சமூகத்தில் அழுது தன்னை ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்று தன் ஆத்மாவை காத்து கொண்டார். மானானது எப்படி நீரோடையை கண்டு வாஞ்சிக்கிறது போல அவருடைய ஆத்மா எக்காலத்திலும் கர்த்தரை வாஞ்சித்துக் கொண்டிருந்தது. ஆகையால் கர்த்தர் அவருடைய பெயரை இன்றளவும் நாம் நினைவு கூறும்படி உயர்த்தினார். நம்முடைய ஆத்மாவும் கர்த்தரை நினைத்து வாழும் என்றால் நிச்சயமாக நாம் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருப்போம். ஜெபம். இயேசுவே, எப்போதும் உம்மையே நான் நினைத்து வாழ எனக்கு அருள் புரியும். என்னை ஆசீர்வதியும்.